ஏ ரோஜா பூஜா, இந்த பாக்கெட்குள்ள என்ன வச்சிருக்கீங்க? ஓபன் பண்ணி காமிங்க.
ஆமா ரோஜா, என்னது இது? இவ்ளோ பெரிய பாக்ஸ்குள்ள அப்படி என்னதான் வச்சிருக்கீங்க?
சிண்டு சிண்டு, இன்னும் கொஞ்ச நாள்ல நாங்க உங்க ஊரை விட்டு போயிருவோம்ல, அதனால தான் நானும் ரோஜாவும் சேர்ந்து உனக்கு ஒரு சூப்பர் gift வாங்கிட்டு வந்திருக்கோம் சிண்டு. அதைத்தான் கிஃப்ட் பேக் பண்ணி வச்சிருக்கோம். ஓபன் பண்ணி பாரு சிண்டு.
என்னது, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எனக்கு gift வாங்கிட்டு வந்திருக்கீங்களா? என்னப்பா இதெல்லாம்?
ஏ ரோஜா பூஜா, நான் இத்தனை வருஷம் உங்க கூடவே தான் இருக்கேன். எனக்கு என்னைக்காவது gift கொடுக்கணும்னு உங்க ரெண்டு பேத்துக்கு தோணி இருக்கா?
எப்படி தோணும் Rahul? நீ எங்ககிட்ட எதுவுமே ஷேர் பண்ணிக்கிறது இல்ல, எப்பவுமே சண்டை போட்டுட்டு இருக்க, அம்மா கிட்ட சொல்லி சொல்லி கொடுத்துட்ற, அப்புறம் எப்படி தோணும்? சிண்டு, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உனக்காக ஸ்பெஷலா வாங்கிட்டு வந்திருக்கோம்னு சொல்றோம், நீ ஓபன் பண்ணவே மாட்டேங்கிற சிண்டு. ப்ளீஸ் சிண்டு, ஓபன் பண்ணு சிண்டு.
என்ன பூஜா இது, பாக்ஸே இவ்ளோ பெருசா இருக்கு. இது எதுக்காக இவ்ளோ செலவு பண்ணி எனக்கு gift எல்லாம் வாங்கிட்டு வர்றீங்க? நீங்க ரெண்டு பேரும் எங்க வீட்டுக்கு வந்திருக்கிறதே எனக்கு பெரிய gift தான். நீங்க வேற இன்னும் கொஞ்ச நாள்ல ஊருக்கு போயிருவீங்க. அதை நினைச்சாதான் எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு தெரியுமா?
போ சிண்டு, நீ மட்டும் எங்களுக்கு எவ்வளோ gift வாங்கி தர, அதனால தான் நாங்கள் ரெண்டு பேரும் உனக்கு ரொம்ப பிடிக்கும்னு பார்த்து பார்த்து வாங்கியிருக்கோம். மிக்கி மவுஸ் போட்டிருக்கு பாத்தியா?
என்னது இது, நான் விலைய பார்க்க கூடாதுன்னு பில்லெல்லாம் கிழிச்சு வச்சிருக்கீங்க. ஆனா எங்க பார்த்தாலும் மிக்கி மவுஸா போட்டிருக்கு. அநேகமா சூப்பர் கிஃப்டா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். மிக்கி மவுஸ் டெடி பேரா? ஹாய், இது என்னப்பா இது, ஒரே பாக்ஸுக்குள்ள இவ்ளோ ஐட்டம்ஸ் இருக்கு. இந்த மாதிரி ஒரு செட்டை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்ல. சூப்பரா இருக்கு. இதெல்லாம் நீங்க எங்க வாங்குனீங்க? ரொம்ப காஸ்ட்லியா இருக்கும் போல இருக்கே.
அப்படியெல்லாம் இல்லை சிண்டு, இது காஸ்ட்லி எல்லாம் இல்லை. நீ ஓப்பன் பண்ணி பாரு. நீ ஸ்கூலுக்கு எடுத்துட்டு போறக்கே உனக்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸ் இதுக்குள்ள இருக்கும் தெரியுமா? நீ இந்த ஒரு கிட்டு வச்சிருந்தா போதும், ஸ்கூலுக்கு தேவையான எல்லாத்தையும் இதுக்குள்ளேயே போட்டு எடுத்துட்டு போயிடலாம்.
என்னது இது, ஓபன் பண்ணவே முடியல. ஓ, இங்க ஒரு ட்ரே வச்சிருக்காங்களா? ஓகே ஓகே, இந்த ட்ரேவை இப்படி புல் பண்ணாதான் இந்த பாக்ஸ்ல இருந்து வெளியில வரும். பாக்ஸே பாக்குறதுக்கு சூப்பரா இருக்கு. Thank you so much Roja and Pooja.
டே சிண்டு, என்னடா இது? இந்த மாதிரி ஒரு கத்திரிக்கோல் வாங்கணும்னு தான் நான் ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேன். பார்த்தா இந்த கிட்ல இருக்கு. ஏ ரோஜா பூஜா, எனக்கெல்லாம் வாங்கி தர மாட்டீங்களா?
ஏ ரோஜா, உண்மையாவே சூப்பரா இருக்குப்பா. எதை எடுத்து பாக்குறதுனே தெரியல. நீங்க சொன்ன மாதிரிதான் எல்லாமே இருக்கு. இது வாட்டர் பாட்டிலா? செமையா இருக்குப்பா. நான் பேசாம ஒண்ணு பண்றேன். இந்த மாதிரிதான் என் ஃப்ரெண்டு ஒரு வாட்டர் பாட்டில்ல ஜூஸ் கொண்டு வந்தான். இது தண்ணிக்கு பத்தாது, ஆனா ஜூஸ்க்குன்னா கரெக்டா இருக்கும். நான் இதுலயே ஜூஸ் கொண்டு போயிடுறேன்.
கரெக்டா சொன்ன சிண்டு, நாங்க கூட அதான் சொல்லலாம்னு நினைச்சோம். இந்த பாட்டில்ல நீ டெய்லி ஒரு ஜூஸ் கொண்டு போலாம்.
ஹை, மிக்கி மவுஸ் பொம்மை போட்ட பென்சிலா? ரொம்ப கியூட்டா இருக்கு. இங்க பாருங்களேன், மூணு பென்சில் கொடுத்துருக்காங்க. இந்த வருஷம் முடியறதுக்கு இன்னும் மூணு மாசம் தான் இருக்கு. எனக்கு இந்த மூணு பென்சிலை இந்த வருஷம் முடியிற வரைக்கும் வச்சுப்பேன். இங்க பாருங்களேன், அந்த ஃபேஸ் எல்லாம் ஒன்னா சேர்த்து வச்சா எவ்வளவு கியூட்டா இருக்குன்னு. ரொம்ப தேங்க்ஸ்பா, எனக்கு பிடிச்சிருக்கு. டே Rahul, நீ வேணா ஒரு பென்சில் எடுத்துக்கோயா.
என்னடா சிண்டு, என்னை பார்த்தா நக்கலா இருக்கா? எனக்கு இந்த செட்டே வேணும்னு கேட்டுட்டு இருக்க. நீ என்னடானா ஒரே ஒரு பென்சில் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இருக்க.
சிண்டு சிண்டு, அதை அப்படி எடுக்க கூடாது, என்கிட்ட கொடு. நீ ஃபர்ஸ்ட் இதை முதல்ல பாரு, இது சூப்பரா இருக்கும் தெரியுமா?
எனக்கு தெரியும் பூஜா, இது வந்து கேமரா தானே. என்னது இது? கேமராக்குள்ள எதுக்கு ட்ரே எல்லாம் வச்சிருக்காங்க? ஓ, இது பென்சில் ஷார்ப்னரா? ஆனா இதுல எப்படி ஷார்ப் பண்றதுன்னு எனக்கு தெரியவே இல்லை. இது என்னது இது? இந்த பென்சில் உள்ளேயே போக மாட்டேங்குது, ஏதோ பிளாக் ஆகி நிக்கிற மாதிரி தெரியுது.
ஏ மக்கு சிண்டு, என்கிட்ட கொடு, நான் எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இது பிளாக் ஆகிருக்கும். இந்த ஒயிட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணால் அந்த பிளாக் வந்து ரிலீஸ் ஆகும். ஓகேவா? இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி பிடிச்சிட்டு பென்சிலை இந்த மாதிரி உள்ளே நுழைச்சிட்டு விட்டோம்னா நல்லா பென்சில் டைட்டாக பிடிச்சிக்கும். அதுக்கப்புறம் இந்த ரோலரை இப்படியே சுற்றிட்டே இருந்தோம்னா நல்லா ஷார்ப் ஆயிரும். இப்போ புரியுதா? இது சூப்பர் டெக்னாலஜி தெரியுமா? இந்த கிட்டில் மட்டும்தான் இந்த மாதிரி ஷார்ப்னர் உனக்கு கிடைக்கும்.
ஏய் செமையா இருக்குப்பா. நானும் எவ்வளவோ ஷார்ப்னர் பார்த்திருக்கேன், இந்த மாதிரி பார்த்ததே இல்லை தெரியுமா? ட்ரே வச்ச ஷார்ப்னர் நிறைய பார்த்திருக்கேன், ஆனா இந்த மாதிரி இருக்காது.
என்ன சிண்டு நீ தப்பு தப்பா பண்ணிட்டு இருக்க? இப்போ நான் பண்ணி காமிக்கிறேன் பாரு. இப்படி நல்லா டைட்டாக ப்ரெஸ் பண்ணி இப்போ நல்லா இப்படி லாக்கை ரிலீஸ் பண்ணி விட்டுட்டோமா, நல்லா டைட்டாக பிடிச்சிக்கிச்சா? இப்படி சுற்றிட்டே இருக்கணும். இப்படி தட்டுனா உள்ள எவ்வளோ டஸ்ட் வந்துருச்சு. இரு, இப்போ பென்சிலை வெளியில் எடுத்து பார்க்கலாம். நல்லா ஷார்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் சுற்றி பார்க்கலாமா? ஆ
ஏ போதும்பா போதும்பா ரோஜா, வெளியில எடுப்பா. ஏய் சூப்பரா ஷார்ப் ஆயிருச்சு. நீங்க சொன்னது கரெக்டு தான்ப்பா, சூப்பரா ஷார்ப் பண்ணிருச்சு. ஆனா உண்மையை சொல்லட்டுமா, பென்சில் ஷார்ப் பண்ணுதா இல்லாட்டி ஒரு மரத்தையே அறுக்குதான்னு தெரியல. அவ்வளோ பெரிய டெக்னாலஜியை இந்த சின்ன ஷார்ப்னருக்குள்ள கொடுத்துருக்காங்க. ஆனா சூப்பரா இருக்குப்பா, thank you so much பா.
டேய் சிண்டு, அடுத்தது இங்க பாத்தியா, ஃப்ளெக்சிபிள் ஸ்கேல் எல்லாம் இந்த கிட்ல இருக்குடா.
டேய் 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 Rahul, என்னடா பண்ணிட்டு இருக்க? உனக்கு இந்த கிட்டு கிடைக்கலங்கிறக்காக உடைச்சிடாதடா, மெதுவாயிடுடா. இது நாங்க Chintu-கு கொடுக்குற Gift, புரியுதா?
ஃப்ளெக்சிபிள் ஸ்கேலா? சூப்பர்ப்பா. ஃப்ளெக்சிபிள் ஸ்கேல் தான் வாங்கணும்னு நான் ரொம்ப நாளா ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். நல்ல வேளை இந்த கிட்ல நீங்க வாங்கி கொடுத்தீங்க. எங்க ஊர்ல எல்லாம் ஃப்ளெக்சிபிள் ஸ்கேல் கிடைக்கவே கிடைக்காது தெரியுமா? ஏ இது மிக்கி மவுஸ் எரேசர், சூப்பர்ப்பா. இந்த எரேசர் தான் மற்ற டிசைன் டிசைனா போட்டுக்கிற எரேசரை விட சூப்பரா எரேஸ் பண்ணும். ஓகே, இன்னும் இந்த கிட்ல வேற என்னென்ன இருக்கு?
சிண்டு சிண்டு இப்போ இப்ப பாரு, இந்த கிட்ல என்னென்ன இருக்கு தெரியுமா? பென்சில் பாக்ஸ் இருக்கு, டைரி இருக்கு இல்லையா? நீ இந்த பென்சில் பாக்ஸ்க்குள்ள எல்லா ஐட்டம்ஸையும் வச்சுக்கலாம் சிண்டு. இரு, நானே வச்சு காமிக்கிறேன். பூஜா, இது நம்ம அவனுக்கு வாங்கியிருக்கிற கிஃப்ட் பாக்ஸ் தானே, அவனே வச்சுக்கிட்டு பூஜா, நீ அவன்கிட்டயே எல்லாத்தையும் கொடுத்துரு.
சரி சரி இருங்க, நானே என்னோட பென்சில் பாக்ஸ்குள்ள எல்லா ஐட்டம்ஸையும் வைக்கிறேன் சரியா? இந்த மாதிரி ஒரு டைரி வாங்கணும்னு தான் நான் ரொம்ப நாளா நினைச்சிட்டு இருந்தேன். ஆக்சுவலி இந்த டைரியில ரொம்ப முக்கியமான விஷயங்கள்லாம் நோட் பண்ணி வச்சுக்கலாம் தெரியுமா?
ஆமா சிண்டு, இந்த டைரியை நீ வந்து பேகுக்குள்ள வைக்கணும்னால அவசியம் இல்லை. உன்னோட பென்சில் பாக்ஸ்குள்ளேயே வச்சு ரொம்ப முக்கியமாக சப்போஸ் ஏதாவது ஹோம்ஒர்க் இருந்ததுன்னா அதில் நோட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, உனக்கு வந்து மிஸ் ஏதாவது வாங்கிட்டு வர சொல்லியிருந்தா கூட இதில் நோட் பண்ணி வச்சுட்டு வீட்டில் வந்து சொல்லிக்கலாம். இங்கே பார்த்தியா, இது நல்லா ஃபிட் ஆகும். என்னது இது? ஆ, இங்கே மூடியில் வச்சா நல்லா ஃபிட் ஆகும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா, சூப்பராக ஃபிட் ஆயிடுச்சு.
ஏய் சூப்பர் ரோஜா, இது பென்சில் பாக்ஸ்குள்ளேயே ஃபிட் ஆயிடுச்சா? ஓகே, ஃபர்ஸ்ட் இந்த ஸ்கேல் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் மூணு பென்சிலையும் நான் வச்சுக்கிறேன். ஆனா யூஸ் பண்ண மாட்டேன், ஒன்னே ஒன்று தான் யூஸ் பண்ணுவேன். ஒன்று முடிச்சதுக்கு அப்புறம் தான் இன்னொன்று யூஸ் பண்ணுவேன். இந்த பக்கம் எரேசர் வச்சுக்கலாம், சிசர் வச்சுக்கலாம். சூப்பர்ப்பா. என்ன அவ்வளோ பெரிய ஷார்ப்னர் தான் வைக்க முடியாது, அதை மட்டும் நான் பேக்குக்குள்ள வச்சுக்கிறேன். Thank you so much பா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
சிண்டு, எல்லாத்தையும் கொண்டு போய் மறக்காம இப்பவே உன்னோட ஸ்கூல் பேக்குள்ள வச்சுட்டு வந்துரு சிண்டு, எங்கேயாவது மறந்து வச்சிடாத.
நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். அவன் என்னமோ குழந்த மாதிரி நீங்கள் அவனுக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்ருக்கீங்க. என்கிட்ட என்னைக்காவது இந்த மாதிரி ஃப்ரெண்ட்லியாக பழகிருக்கீங்களா? ஒரு ஒரு ரூபாய்க்கு சாக்லேட்டாவது வாங்கி கொடுத்துருக்கீங்களா?
எப்படி Rahul உனக்கு வாங்கி கொடுப்போம்னு நினைக்கிறேன்? நீ எப்ப பார்த்தாலும் எங்க கிட்ட சண்டை போட்டுட்டே இருக்க, எதுவும் ஷேர் பண்ணிக்க மாட்டேங்கிற, அம்மா அப்பா கிட்ட எங்களை பத்தி தப்பு தப்பா சொல்லி கொடுத்துட்டே இருக்க. Rahul, நாங்க ரெண்டு பேரும் ரொம்ப நாளா சேர்த்தி வச்சிட்டு இருந்த பணத்துல தான் Chintu-க்கு Gift வாங்கியிருக்கோம், ஓகேவா?
டேய் Rahul, இப்ப எதுக்கு நீ தேவையில்லாம கோவப்பட்டுட்டு இருக்க? நீயும் அவங்க கிட்ட ஃப்ரெண்ட்லியா பழகுனீன்னா உனக்கும் அவங்க Gift தருவாங்க, ஓகேவா?
என்னடா சிண்டு, அவங்க ஏதோ இந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்க, நீயும் ஓவரா பண்ணிட்டு இருக்க. இந்த கிஃப்டை எனக்கு எப்படி உங்ககிட்ட இருந்து வாங்கணும்னு நல்லா தெரியும். ஒரு டூ மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க, இதை விட சூப்பர் கிஃப்டே நான் வாங்கிடுவேன், பார்த்துக்கோங்க.
அச்சச்சோ போச்சு சிண்டு, அவன் போய் எங்க அம்மாவை கூப்பிட்டு வந்துட்டான் பாரு, ரொம்ப மோசம்.
என்ன சிண்டு நீ நினைச்சிட்டு இருக்குது? மூணு பேரும் சேர்ந்து Rahul ஐ ஏமாத்துதா? Rahul வந்து அங்க சொல்லிட்டு எவ்வளவு அழுகுது தெரியுமா? ஏன் இப்படி பண்ணுது?
அம்மா பாத்தீங்களா, இந்த ரோஜாவும் பூஜாவும் சேர்ந்து இந்த Chintu-க்கு எவ்வளோ சூப்பர் Gift கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்களா? இது அநேகமாக ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வரும்னு நினைக்கிறேம்மா. நீங்கள் நினைக்கிற மாதிரி இது வெறும் பென்சில் பாக்ஸ் இல்லை. இந்த பென்சில் பாக்ஸ்குள்ளே எவ்வளோ ஐட்டம்ஸ் இருக்குன்னு பாருங்க. ஒரு அப்படியே ஒரு வந்து ஸ்டேஷ்னரி கடையே இந்த பென்சில் பாக்ஸ்குள்ளே இருக்குமா. இது அநேகமாக ரெண்டாயிரம் ரூபாய் இருக்கும்னு நினைக்கிறேன்.
காசு நிறைய இருக்குதுன்னு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்குதா? உங்களுக்கு இவ்ளோ காசு எங்கிருந்து வந்துச்சு Chintu-க்கெல்லாம் Gift கொடுக்குற அளவுக்கு?
சித்தி சித்தி, நாங்க ரெண்டு பேரும் ரொம்ப நாளா உண்டியல்ல சேர்த்தி வச்சிட்டு இருந்த பணத்தை வச்சுதான் சித்தி வாங்கினோம். சிண்டு எப்பவுமே எங்க கிட்ட நல்லா ஃப்ரெண்ட்லியா இருப்பான், ரொம்ப ஹெல்ப் பண்ணுவான் சித்தி.
ரோஜா நீ பேசாத, நான் உன்கிட்ட கேட்கவே இல்லை. பூஜா உன்னோட அண்ணன் Rahul தானே, சிண்டு இல்லை இல்ல?
அம்மா, Rahul எப்ப பார்த்தாலும் எங்க கிட்ட சண்டை போட்டுட்டே இருப்பான், எதையுமே ஷேர் பண்ணிக்க மாட்டாம்மா. அது மட்டும் இல்ல, நீங்க நினைக்கிற மாதிரி இது ரொம்ப காஸ்ட்லி இல்ல, இது வந்து ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தாம்மா.
ஐயோ பகவானே, டூ ஹண்ட்ரட் ருபீஸா? டூ ஹண்ட்ரட் ருபீஸ் இருந்துச்சுன்னா நான் ஒரு வாரத்துக்கே சமையலை முடிச்சிடும். நீ எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்குது சொல்லு?
நம்ம எல்லாருமே இங்க தானமா சாப்பிட்டு இருக்கோம், அப்ப உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் மிச்சம் தானே?
நான் காசை மிச்சம் பிடிக்க இங்க இருந்துச்சுன்னா அந்த காசை எடுத்து நீங்க இங்க Gift பண்ணிட்டு இருக்குது.
எல்லாம்
உங்க அப்பாவே சொல்லணும், உங்க அப்பா தான் உங்களுக்கு பாக்கெட் மணி கொடுக்குது. முதல்ல உங்க உண்டியில் இருக்கிற மொத்த காசையும் எடுக்கணும். Rahul நீ பேசிட்டு இருக்காதே இவங்க கிட்ட. நான் இன்னைக்கு இவங்க உண்டியில இருந்து எல்லா காசையும் எடுக்குது, நீ இந்த பொருளை எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டே இரு.
என்னடா சிண்டு, ஏதோ ஃப்ரெண்ட்லியா நடந்துக்கிட்டாதான் Gift கிடைக்கும்னு அது இதுன்னு எனக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருந்த. இப்ப பாத்தியா, உனக்கு கிடைச்ச கிஃப்டை நானே வாங்கிட்டேன் பாத்தியா?
இப்போ நீங்கள் மூணு பேர் நல்லா ஃப்ரெண்ட்லியாக ஜாலியாக ஷேர் பண்ணிட்டு விளையாடுங்க. நான் போய் அந்த பென்சில் பாக்ஸ் வச்சு விளையாடுறேன்.
சாரி சிண்டு, எல்லாமே எங்கனால தான் வந்துச்சு. இந்த Rahul இருக்கும்போது நாங்க உனக்கு Gift கொடுத்துருக்கவே கூடாது சிண்டு.
நீங்க ரெண்டு பேரும் எதுக்கு ஃபீல் பண்றீங்க? நானே அதை Rahul கொடுக்கலாம் தான் நினைச்சேன். அவன் தான் சண்டை போட்டு வாங்கிட்டான். நான் உங்களுக்கு அதை விட சூப்பரான ஒரு Gift வச்சிருக்கேன். இருங்க, நான் போய் இப்பவே எடுத்துட்டு வரேன்.
சிண்டு ரொம்ப நல்ல பையன். இந்த Rahul தான் ரொம்ப ரொம்ப மோசம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சுட்டி பொம்மா சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு பெரிய சர்ப்ரைஸ் இருக்கு. அது இன்னும் ஒன் ஆர் டூ வீக்ஸில் அனௌன்ஸ் பண்ணிடுவோம். Thank you, bye.